இந்த வீடியோவில் நமக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொட்டேட்டோ பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். என்னடா இழுக்கிறேன்னு கேட்குறீங்களா? என்னங்க, இந்த லீவ் டேஸ் வந்தாலே இந்த பசங்களோட ஏதாவது திங்க இருக்கா, ஏதாவது சாப்பிட இருக்கா, ஸ்நாக்ஸ் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த 4 உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி, பஜ்ஜி மாவும் வீட்டில் இருந்துச்சுங்க, அதாவது ரெடிமேட் மிக்ஸு. ஓகே அப்படின்னு அதை கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுப்போம், இப்போதைக்கு நம்மளால் அதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கெல்லாம் அப்படியே நைஸாக மாவில் போட்டு முன்னும் பின்னையும் தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் எண்ணெயில் போட்டாச்சுங்க. எண்ணெயில் போட்டால் அது கொதிக்கிற கொதிக்கி என்னடா இந்த வெயிலில் நம்மளை போட்டு எண்ணெயில் வாட்டுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க சாப்பிட்றதுக்கு நம்ம எண்ணெயில் வாடணுமா அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்கன்னா நம்ம பஜ்ஜி போடுற சாக்கில் இங்கேயே நம்ம 4-5 சாப்பிட்ருவோம். ஒரு வழியாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு சில உருளைக்கிழங்க அப்படியே எண்ணெயில் போட்டு கொதிக்க விட்டாச்சு, வேக விட்டாச்சு. தலைவருங்க அப்படியே தலபல தலபலன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அடுத்த சைடு பெரட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரட்டி விட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு அப்படியே பந்து மாதிரி எப்படி பொங்கி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளவும் செஞ்சு ஒருத்தன் திட்டு வாங்க வச்சான் பாருங்க, உருளைக்கிழங்கு வேகலைன்னு. அதுதாங்க என்னால் தாங்கவே முடியல. அவனுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காது, மேலே இருக்க கடல மாவை மட்டும் தின்னுபிட்டு அவங்க தாத்தாட்ட போட்டுவிட்டு என்னை திட்டு வாங்க வச்சுட்டானுங்கங்க. இப்படியெல்லாம் செஞ்சால் அடுத்த வாட்டி கேட்டால் எப்பட்றா நான் செஞ்சு தருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம பசங்க தானே அப்படின்னு வேணுங்கிற உருளைக்கிழங்கெல்லாம் அரிஞ்சு போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சதையும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளவுதாங்க, உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எண்ணெயில் பொரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெயில் பொரிஞ்சு நம்ம சாப்பிடுறதுக்கும் ரெடி ஆயிருச்சு. வெயில் காலத்தில் ஈவினிங்கில் ஜிலு ஜிலுன்னு ஜூஸு ஃப்ரூட்ஸுன்னு திம்பாங்களா? எங்கள் வீட்டில் மட்டும் வித்தியாசமாக பஜ்ஜி போண்டான்னு மழை காலத்தில் சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதுல நமக்கு இருக்கிற முக்கிய பங்கு வேற யாருக்கு இருக்கு? இல்லத்தரசிகளுடைய நிலைமை அதுதான். ஒரு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு, இது ரெண்டாவது ரவுண்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு வழியாக எல்லா பஜ்ஜியையும் போட்டு முடிச்சு கடைசியாக குட்டி குட்டி இருந்த பீஸையும் போட்டு முடிச்சாச்சுங்க. நீங்களும் வீட்டில் இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜியை செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.